ஹரா திரைப்படம் எப்படி இருக்கு? மோகன், அதை விட மைக் மோகன் அப்படின்னு சொன்னா தான் அவங்க எல்லாருக்குமே தெரியும். 80களின் வெள்ளி விழா நாயகன் மோகன். ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்த டீனேஜர்ஸ்க்கு வந்து ஆண் பெண் அனைவருக்குமே பிடிச்ச ஒரு நடிகர் அப்படின்னா, காதல் இளவரசன் அப்படின்னா மோகன் தான். அன்னைக்கு வந்து மோகன் நடிப்புல இளையராஜா இசையில வெளியான அத்தனை படமுமே வந்து வெள்ளி விழா தான். கிட்டத்தட்ட அவர் ஹீரோவா நடிச்சது ஒரு 30-35 படம் இருக்கும். அதுல வந்து 80% படங்கள் வந்து வெள்ளி விழா தான். ஸோ அதனால அவருக்கு பேரு வெள்ளி விழா நாயகன் தான் அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க. எங்க அம்மாவும் வந்து மோகனுடைய ஃபேன், அடிக்கடி மைக் மோகனை பத்தின விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அவர் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது வந்து அவருக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு சொன்ன ஒரு வதந்தி தான் வெளியே வந்தது தான். ஒரு வதந்தியால் மாபெரும் ஹீரோ ஃபீல்ட் அவுட் ஆனாரு அப்படின்னா இந்திய சினிமாவில் நம்ம மைக் மோகனாக தான் இருக்கும். திடீர்னு காணாம போன அந்த மைக் மோகன் அவர்கள் இப்போ ஹரா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலியமாக கம்பேக் கொடுத்துருக்காரு. பல மாமாங்களுக்கு அப்புறம் அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ரீசெண்டாக அவரோட இன்டர்வியூஸ் எல்லா சேனல்களையும் டிவிஸ்லையும் சேனல்ஸ்லையும் நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. ஸோ இந்த ஹரா திரைப்படத்தில் வந்து என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். இவரோட பொண்ணை வந்து யாரோ இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அப்புறம் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதை நகருது. ஸோ அந்த மரணத்திற்கு பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் வந்து மோகன் அவர்கள் பழி வாங்கிட்டே வர்றாரு. அப்போ மோகன் யாரு, அவங்கெல்லாம் யாரு, இந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு அந்த ட்விஸ்டுகள் அவிழ்க்கப்படுவதாக நினைத்து கொண்டு ஒரு திரைக்கதை பண்ணியிருக்கிறாங்க இந்த ஹரா திரைப்படத்தில். அதாவது அவர் 90, 95ல எல்லாம் 90கள்லேயே காண போயிட்டாரு. அப்போ என்ன ட்ரெண்டு சினிமாவில் இருந்ததோ அதே ட்ரெண்டில் ஹராவை எடுத்திருக்கிறாங்க. எங்க கம்பேக் கொடுத்து ஒரு படத்துக்கு வர்றீங்க, இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு படம் எடுக்கணும் இல்லையா? இப்போ என்ன இருக்கு, இப்போ ஒரு ட்ரைலர் கிட்ட எப்படி இருக்கு, என்னென்ன மாதிரி எல்லாம் விஷயங்கள் பண்றாங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்காம இப்போ வர்ற ஷார்ட் ஃபிலிம்ல இருக்கக்கூடிய குவாலிட்டி கூட இல்லாத அளவில் ஒரு திரைப்படமாக ஹரா இருக்கு. ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கும் தெரியும். நம்மளும் ஷார்ட் ஃபிலிம்லாம் ரெடி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் ஒரு என்னதான் ஃப்ரீயாக பார்க்கறதுக்கு கூட ஒர்த் இல்லை அப்படிங்கிற ஒரு படம் நான் என் லைஃப்லேயே முதல் முறையாக இந்த ஹரா படத்தை தாங்க சொல்லுவேன். என்னைய இப்படியுமா மொக்கையை எடுத்து வைக்கிறது ஒரு படத்தை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பொண்ணை காணோம் அப்படின்னு தொலாவி அந்த பொண்ணு செத்து போச்சு, பொண்ணை கொலை பண்ணிட்டாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறவனை பழி வாங்குறங்கிற மாதிரி போய் திடீர்னு போலி மருந்து அது இது நக்சலைட்டு என்னென்னமோ போகுதுங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஒரு தினுசா கிளைமேக்ஸில் வந்து நிறுத்திட்டாங்க. இதில் வந்து நான் லைனியராக கதையை சொல்கிறேன்னு ஸ்க்ரீன் பிளே போட்டு குதறி வச்சு நம்மளே குதறினதான் ஃப்ரேம் ஃப்ரேம் பை ஃப்ரேம் நம்மளை செதில் செதிலாக செதுக்குனதான் மிச்சம். இதில் பாடல்கள் வேற நடுவில். முக்கியமாக இதில் வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோகனுடைய அழகான அந்த முகத்தை விக்கு தாடி கண்ணாடின்னு போட்டு அதுக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. ஏன்னே தெரியல. ஏன் அவங்கள நீங்க நீட்டா ட்ரிம் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா கூட அழகா இருந்திருக்கும். அப்படியே அவரு மோகன்ல எல்லா சீன்லயுமே ஒரு எந்த எமோஷனும் எலிவேட் ஆகல. அவர் எதுக்குள்ளேயோ ஒளிஞ்சு ஒரு ஹெல்மெட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்க மாதிரியே இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட வாய்ஸ், அந்த காலத்தில் வந்து அவருக்கு வந்து வேற ஒருத்தர் தான் வாய்ஸ் ஓவர் டப்பிங் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவர் இன்டர்வியூல எல்லாம் பேசுறாரு இல்லைங்களா மோகன் வந்து சேனல்ல, அந்த வாய்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. இந்த படத்துக்கு இவர் ஏதோ புதுசா ட்ரை பண்ற, ஒரு பொண்ணோட அப்பாவுக்கு வாய்ஸ் ஒரு ஏஜ் எப்படி இருக்கும், அவரோட வாய்ஸ் எப்படி இருக்குங்கிற மாதிரி ட்ரை பண்ணி அது டோட்டலாகவே ஆக்வர்டா போயிடுச்சு. பல இடங்கள்ல படம் முழுக்கவே நிறைய இடங்கள்ல வந்து சிங்கே ஆகலை. யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பிரசிவா நடிக்க தெரியல. அது வந்து நிறைய நல்ல நடிகர்கள் இருக்கிறாங்க, அதை வந்து கரெக்டாக டைரக்டருக்கு வாங்க தெரியல அப்படிங்கிறதான் எனக்கான ஒப்பீனியனுங்க. மோகனே வந்து அருமையான ஆக்டர், அவர்கிட்டே நடிப்பாங்க தெரியலன்னா இது என்ன டைரக்டர். அப்புறம் மோகன் வந்து சொல்றாரு, நான் இத்தனை வருஷமா ட்ரை பண்ணிட்டே இருந்து இப்பதான் எனக்கு ஒரு அருமையான கதை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாரு. இதவே அருமையான கதைன்னா அப்ப அருமையான கதையெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு ட்ரெண்ட்ல எவ்வளவு பிரமாதமான கதைகள் வருது. இந்த மாதிரி ரிவெஞ்ச் ஸ்டோரியெல்லாம் நீங்க எடுத்து பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா ஒரு விதத்துல பாராட்டலாங்க, மறுபடியும் காதல் படம் நடிக்காம ஒரு பொண்ணுக்கு அப்பாங்கிற கேரக்டர்ல வந்து அவர் கன்வின்ஸ் ஆகி அந்த ஏஜ் ஃபேக்டர்லாம் மனசுல வச்சுட்டு வந்திருக்காரு. ஆனா டோட்டலாவே ஒர்க் அவுட் ஆகலைங்க, மொத்தமாவே சொதப்பிட்டாங்க. அதை முழுசா பார்த்து முடிக்கும்போது நமக்கே ஒரு வெறுப்பு தட்டி போகுது. பல சீன்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் அதான் முதலே சொன்ன மாதிரி ஷார்ட் ஃபிலிமெல்லாம் பிரமாதமாக எடுக்கிறாங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் அளவு கூட ஒர்த்தா இல்லைங்கிறது தான். அதுலேயும் இந்த சண்டை காட்சிகள், இவர் மாசா நடந்து வர்ற சீனு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியல. இதில் இன்னொரு சீனு, மோகனை போலீஸ் வந்து சேஸ் பண்ணிட்டு போகுங்க. இவர் பஸ்ஸில் போனால் அவங்க பின்னாடி போவாங்க, அவர் ஆம்புலன்ஸில் போவார், இவங்க ஆட்டோவில் போவாங்க, அவர் ஆட்டோவில் போனார், இவங்க பைக்கில் போவாங்க, இப்படியே கால் டாக்ஸியில் போவாங்க, பைக் டாக்ஸி. எவ்வளோ நேரங்க ஒரு காமன் மேனை போய் துரத்திக்கிட்டே இருப்பீங்க. இதில் கடைசியில் வந்து முடியும் போது என்னதாயா சொல்ல வர்றீங்க, முடிப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஒரு வழியாக முடிச்சுட்டாங்கடா சாமின்னு நம்ம வந்து மொபைலில் பார்க்கும்போது எவ்வளோ டார்ச்சர் இருந்தது. நல்ல வேளை வந்து தேட்டரில் பார்க்கல. மோகன் சாரை பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இன்னொரு படம் நல்ல கதையோடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு, உங்களை மறுபடியும் ஒரு கதாநாயகனாக நாங்கள்லாம் கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நல்ல கதையில் நீங்கள் தயவு செஞ்சு சூஸ் பண்ணி நடிச்சுட்டு வாங்க. இது வந்து என்னுடைய ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி படங்கள், மசாலா படங்களை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.